அஸ்கிதங்க நமஸ்கார் சௌராஷ்டிரவுடையின் திரு தினேஷ் பாபு இந்த கோட்காய் சஞ்சாரியம் எனதி தீபகேலிக்கை பிருந்தாவன கோலாட்ட கலைஞர்களுக்கு பாராட்டு விழா துவையா எல்ல கோட்சி அப்படின்னு என்னதி அவர் தெப்புக்களம் சத்த நாயகி மந்திரமோ தெடுசி வேன் விசேஷ கனவி ஹத்து துண்ணு அவி செலுத்தப்படுகிறது சி எல்ல கோணவி செலுத்தப்படுகிறீ என்னதி அவர் மாலாரம் சாத்த சமஞ்சம் ப்ளஸ் சோபாக்கிய சார் சபரிசார் எனும் சி கலைஞர் பாராட் போவின் பாராட்டு தோனமணி மெனினோ எல்ல தீன் மாடம் சார் மாடை முள்ளவிழகிறோம் அத்தோ ஹிந்தோஸ் சல்றியா எல்லே பார்ட் டூ அவி துமி சவாயி பார்ட் ஒன்னமும் வேன் நிசேஷ்கிய துமி அமைத்த கிடையா பார்ட் டூ இல்லை எல்லைவிக்காக தீப கேலிக்கை கோலாட்டமணி மெனதி மெனதி எல்லாம் விசேகி அவரோட முக அவி சொக்கட் சொக்கட்கரன் திலகஸ் எல்லமாதிரி ஒண்ட நாவ் தீராசி ஏற்றவா ஒன்று ஒன்றை கலைஞர் விங்க முகபாவனவி சொக்க பிரமாதங்க சர் எங்கே ஏழு கண் ரைல்ல அளவு கிரத்த ஊசி எலக நாவ் கிறியா எல் அவி உண்ட ஒண்ட சார் ஒசு முதல்ல எல்லா அவரை பாரம்பரிய காரகன் ஒதுியா சர் ஒவ்வொ அப்படியே உன்ன பொல்லிட்றியா தெல ஃப்ரீ அவி கல்லி மராடா உணவனத்தை ஒன்ட்டியா மோஸ்

అత మీ సీరాను రావణన్ గిన్ హన్మందు ఉండ నసలే సత వేన్ బలీ సింగారుగా నవి ఇలా కెరాసి కెరా గీత అవి పసుకల్ అవి సబరి సరస్ గీత్ కవరియా ఇక్క ఎక్స్ప్రెస్ అంగాడి ఉంటు ఉంటే అతను స్టెప్ బై స్టెప్ తుని గవన్చేకు అతల ఎక్స్ప్రెషన్స్ తను అవి కౌరాను ಇಲ್ಲಪ್ಪ ಮೊತ್ತ ವಿಷಯಮೋ ತೇಮಾರಿ ಹನುಮಂದವಿ ಇಂಗೆ ಸಗಾಯಿ ಹನುಮಂದೂ ತಲೆ ತೋನವಿ ಬುಫ್ಗಿರಿ ರಾಯಗಾಯಿ ಎಲ್ಲ ಅವಿ ತೋಲ್ರಿ ಹಾ ರಿಯಲ್ ಗನು ರಿಯಲ್ಗು ರಾಯ್ ರಿಯಲ್ ಗನು ಸತ್ತ ಬಟ್ ಸೇದಿ ಸಹಗಾಯಿ ಹನುಮಂದು ಬುಫ್ ಹನುಮಂತೂ ತೋನ್ಕೊಂಡು ಬಫ್ಗ್ರಾಯ್ ಹಿಂಗೆ ಇಂಗೆ ತೋಣಿ ಕರೆಕ್ಟು ಸರಾಟ್ ಕೆರೀನು ಇಲ್ಲ ಜುಕ್ ಓಸರಿ ಏನು ಇಲ್ಲ ಹನುಮಂತೂ ಕರಾ ಬ್ರಹ್ಮಾಂಡ ಪ್ರಮಾಂಡಮ ಎಲ್ಲ அவங்க நேரும் சவான இல்லைவி அஸ்கிதங்கோ உன்னை கலைஞர்னு செச்சினும் உன்னை பிரம்மாண்ட மேடைகிரினும் கிராசி சொக்கோட உண்ட கலைஞனாக ஹல்விஸ் இல்லை கலை உணர்வு சத்தங்காஸ் இல்லை கலைஞர் புறா சச்சி பொல்லிய உணவு மாத்த உண்ட அப்படின்னு அவையே அங்குண்டு இல்லைமாம் காயமெனதி இல்லைமாம் சேத்த ஆல்ரெடி சேர்த்த கலைஞர் தங்க பிள்ளைனு அவ கடிதீனோ பொல்லி அவராசி ਤੇ ਲੈ ਗਿਆ ਹਸੂਰੀ ਜਿਹੜਾ ਨਾਮਤਾ ਉਂਟੇ ਹੌੜਨੋ ਟਿੰਗਾ ਪਿਲੋਨਿਕ ਮਿਲੈਸੇਗਰੀਨ ਨੰਨੋੜਾਂ ਮਿਲਿ ਆਵਰਾਸੀ ਭੱਲੀ ਚੁੱਕੜ ਹਦਸੀ ਲਪਰਾ ਨੂੰ ਦੋੜੋ ਸਾਤ ਦਿਥੋੜਾ ਨਵੇਂ ਪਰ ਆ ਇਹ ਲਵੀ ਉਸੋਸੂ ਇਹ ਮਾਰੀ ਆਵੀ ਡੱਕਲੇ ਰਹਾਣਾ ਅਗੁੰਟ ਆਵੀ ਹੋਰਾੜ ਦਰ ਵਿਸ਼ੇਸ਼ ਕੁ ਅਸਕਿਤੇ ਡੱਲਵੀ ਖੱਲੀ ਨੂੰ ਪਿੰਨਜੋਲ ਆਮੀ ਸੰਗੀਤ ਕੰਨ ਲਪਰਾ ਪਰ ਪਰੰਪਰਿਕ ਖਲਬਾ ਲੱਬਾ ਮਿਨੀ ਨੂੰ த கண்ணாமி கம்மோட கலைஞனும் அபி சேமனத்தைவி இல்லை உண்ட மேடம் ஹத்தோரோஸ் அவங்க கலாத்தா வீசி சுக்கு சந்தோஷம் அத்தைவி தும்மிய இல்லை கோதி சேட்டப் நீங்கள் நன்காய் இல்லை கோதி சேட்டஸ் அத்தை லோத்த எபிசோடும் துமி சாஞ்சாரியா பார்ட் டூ த்ரீ துமி சவாய்கி பெலி சிங்கார்கன் சாத்த முசுறா இல்லை புறா திக் களவு அபி கெரித கடை அஸ்துன்னு புறா టాలెంట్ వా టాలెంటు బా టాలెంట్ టాలెంటు పైసి పయసీ తె కోలాటం సకపాన కళ్ళు వై వసతను వేకాయ్ నన్న ఉడను వేకాయ అస్కి విధం సత్తను పురా ఇట్లా కోలాటం కళాసి తుమే అత శారా బాయి వసూతను హుజా చొక్కా తేలినూ కలరియా ఎలా మమూ ఇను ఎక్స్పీరియన్స్ ఏతున్నాను అస్కేదోను ఎక్స్పీరియన్స్ ఏతున్నాను தெல்ல மாதிரி அபி எல்லா ஜலத்த வைர சார் என் நாயகித உன் நசரி உள்ளால் எபிசோடும் சவாயி துமி சீரானோ இல்லை ஃபங்க்ஷன் அபி வெளி சிங்கார்க்கு வெளி செலத்த படிக்கல சார் இல்லை சோபாக்கிய ஜுவலரி சபரிசார் அவி தினும் சி எங்க அவி ஒன்டால் சங்கீத்னா இல்லை மாதிரி ஒண்ட கலை நிகழ்ச்சி அவித்தும் அவ ஏற்பாடுகிற இன்னும் பாட்டும்பே சவாயி मी मिस करताना थाबो लम सर्वसा वर्ल्डम जुगो निकलच्या मी केल्या जाता और समंग काय केतल रस कि दरपर केल्या जाता नन्ना वडन तंगा टॅलेंट भरत खलियावंत उंडे और मामीला पर केलं जाता तुम्ही सावा पिताजी सावा सबस्क्राइब केवा लाइक केवा तुम्ही आवी जुगो अंगुल मीडिया विनताव तावर पर अभि इंटिमेशन भी इन्फॉर्मेशन वलराई एरिन नेग्लर्जी दिनेश बापू